பாடம் நாற்பத்தி ஐந்து. எத்தனாவது பாடமா இது?
நாற்பத்தி ஐந்தாவது பாடம்.
இப்ப இந்த பாடத்துல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, ஹுரூஃப் முகத்தஆத், ஹுரூஃப் முகத்தஆத் துண்டிக்கப்பட்ட எழுத்துக்கள். சரிங்களா? அல் ஹுரூஃபுல் முகத்தஅஹ் என்றும் சொல்லலாம், துண்டிக்கப்பட்ட எழுத்துக்கள். குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா சில சூறாக்களினுடைய துவக்கமாக இந்த துண்டிக்கப்பட்ட எழுத்துக்கள் இடம்பெறுகிறது. இதற்கு அர்த்தம் உண்டு, அதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். சரிங்களா? இந்த எழுத்துக்களை பெயராக என்ன செய்யக்கூடாது, நாம வைக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு அர்த்தம் தெரியாது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு சொல்லி தராத விஷயத்துல நாமெல்லாம் என்ன செய்யக்கூடாது, அர்த்தங்கள் வைக்கக்கூடாது. சரி, இப்ப இந்த இருக்கு. இப்ப இந்த எழுத்துக்களை ஓதும் முறையை பாருங்க. கீழே அந்த ஓதும் முறையை கீழே கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களாமா? இந்த எழுத்துக்களை எப்படி ஓதணும் என்ற முறைய ரெண்டாவது லைன்ல கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த லைன்ல வந்து இந்த எழுத்துக்கள், துண்டிக்கப்பட்ட இந்த எழுத்துக்கள் எந்த சூறாவில இடம்பெறுது என்ற அந்த அத்தியாயத்தினுடைய எண்களை போட்டிருக்காங்க. ரெண்டாவது சூரா சூரா பக்கரா, மூணாவது சூரா சூரா ஆல இம்ரான், இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம், முப்பதாவது அத்தியாயம், முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ரெண்டுல எல்லாம் அலிஃப் லா மீம் என்ற இந்த வார்த்தை, இந்த எழுத்து இடம்பெறுகிறது. சரி, அது போல இந்த எழுத்துக்கள் ஏழாவது அத்தியாயத்துல இடம்பெறுது. இப்ப இந்த இது இடம்பெறக்கூடிய இந்த எழுத்துக்கள் இடம்பெறக்கூடிய அத்தியாயத்தின் எண்களைத்தான் கீழே கொடுத்திருக்கிறாங்க. பாரக்கல்லா ஃபீக்கும். படிக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
நீங்க ஷைத்தானுக்கு கட்டுப்படாமல் போர்டை பாப்பீங்களா?
இன்ஷா
இங்க சொல்லுவீங்களா? சொல்லி தரது சொல்லுவீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
வாயை திறந்து நாவை அசைத்து சொல்வீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டு செய்யணும். பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹ்.
அலிஃப் லாம்
அலிஃப் லாம்.
இங்க ஷத்தா பெற்ற மீம் வரனால இங்க குன்னா செய்யணும். மீண்டும் ஒரு முறை பாருங்கள். மூச்சு நல்லா பிடித்துக் கொள்ளுங்க. அலிஃப்ல நீட்டக்கூடாது. பாருங்க உமர், பாரக்கல்லா ஃபீக்கும் உமர், உங்களுடைய பாடம் தான், நல்லா கவனிங்க. பாருங்க, அலிஃப் லாம் மீம். அடுத்து அலிஃப் லாம் மீம் ஸாத். ஷைத்தானுக்கு உதவி செய்யாதீங்க தயவு கூர்ந்து. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. பாடத்தை கவனியுங்க. தயவு கூர்ந்து சந்தேகம் இருந்தா எழுதி வச்சு கேளுங்க. கடைசியா பேசாதீங்க, சிரிக்காதீங்க, கவனிங்க. பாருங்க, நமக்கு பாடம் தெரியாது. பெருமை உள்ளவங்க தான் சிரிக்கிறது, விளையாடுறது, இந்த மாதிரிக்கான செயல்களை செய்வாங்க. ஆஹ் அமைதி கொள்ளுங்க, பணிவு கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். சொல்லுங்க. அலிஃப், அலிஃப நீட்டக்கூடாது. அலிஃப் தவறு, அலிஃப் என்று சொல்லக்கூடாது. நல்லா உச்சரிப்போட சொல்லுங்க. பாருங்க, அலிஃப் லாம் மீம் ஸாத்.
ألف
பாருங்க, இங்க வந்து ஒன்னா செய்யணும். தால் வந்து கல்கலா குப்ரா. தால் என்ன செய்யணும்? கல்கலா செய்யணும். சரிங்களா? மீண்டும் கவனிங்க. அலிஃப் லாம் மீம் ஸாத்.
ألف
அடுத்து பாருங்க, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், கவனமா சொல்லுங்க. அலிஃப் லாம் ரா.
ألف لام
அலிஃப் லாம் மீம் ரா.
ألف
வா ரொம்ப நீட்டக்கூடாது. பாருங்க, அலிஃப் லாம் மீம் ரா
ألف
காஃப் ஹா யா ஐன் ஸாத். நீட்டுங்க. காஃப் ஹா யா ஐன் ஸாத்.
يا
தாஹா. இதை நீட்டக்கூடாது. ஹரக்கா ஹரக்கத்தை நல்லா தான் நீட்டணும். தாஹா தாசீன் மீம் தாசீன். கடைசியில இன்ல முடிக்கணும். தாசீன் யாசீன்.
يا
யாவை அதிகமா நீட்டக்கூடாது. யாசீன்
يا
சாத் ஹாமீம் ஐன். கவனிங்க கவனிங்க. ஐன் சீன் காஃப். இங்கெல்லாம் இஹ்ஃபா வருது, அதனால தான் நீட்டி இங்க இஹ்ஃபா செஞ்சு சீனை உச்சரிக்கணும். என்னைய பாருங்க. ஐ சீன் காஃப். பாருங்க. ஐ சீன் காஃப்.
காஃப், நூன்.
No.
அல்ஹம்துலில்லாஹ், பாடம் முடிந்து விட்டது. சரிங்களாமா? பாருங்க, இதுல கவனிக்க வேண்டியது பாத்தீங்கன்னு சொன்னா ஹா, யா, பா, ஹா, ரா இதெல்லாம் வந்து ஹரக்கத்தின் அளவு தான் நீட்டணும். சரிங்களாமா? யா இதெல்லாம் ஹா. அலிஃப் வந்து என்ன செய்யக்கூடாது? அறவே நீட்டக்கூடாது. அலிஃப் அவ்வளவுதான் சொல்லணும். மற்ற எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வந்து மத்து போடப்பட்டிருக்குதோ அங்கெல்லாம் ஆறு ஹரக்காத்துகள் நீட்ட வேண்டும். மத்து லாசிம் என்று சொல்லப்படும். இந்த மத்துக்கு என்ன பேருமா?
Twenty three seven seven twenty three.
லாம், மீம் இங்கெல்லாம் என்ன செய்யணும்? ஆறு ஹரக்காத்துகள் நீட்ட வேண்டும். சரிங்களா? இதுதான் இந்த பாடம். அதே போல இங்கெல்லாம் இந்த சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்து இஹ்பாவுடைய எழுத்தான சீன் வரனால இங்கெல்லாம் என்ன செய்யணும்? இஹ்பா செய்யணும். இஹ்பா ஒன்னா செய்து ஓதணும். பா, போ இல்ல பா, பாஹ அவ்வளவுதான், நீட்டக்கூடாது. ஹரக்கத்தின் அளவு தான் நீட்டணும், அதிகம் நீட்டக்கூடாது. சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.